உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே சந்தேகமும் இல்லை. மேலும் கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்து கொண்ட குறிப்பு என்னவென்றால், திருச்சி உச்சி பிள்ளையார் கோவில் மலையை தூரத்தில், அதாவது கிழக்கு திசையில் இருந்து பார்த்தால் விநாயகர் சிலை போலவே தெரியும். அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர்ந்து வணங்கி வர அத்துணை விதமான நல்ல செயல்கள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் காணலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 30/6/2024, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 16வது நாள். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஆஞ்சநேய திருமஞ்சனம், ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரான் பாலபிஷேகம், இருக்கன்குடி மாரியம்மனின் சிறப்பு தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு 3:15 4:15 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை யமகண்டம், மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை குளிகை, மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய திதி நவமி மதியம் 1:35 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி காலை 9:10 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம்.
சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது ஜோதிட சிறு குறிப்பை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். லக்ன பாவத்தை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது அவ்வளவு ஒரு முக்கியமான பாகமா என்றால் ஜோதிட சாஸ்திரத்திலே உங்களுடைய ஜாதகத்திலோ அல்லது நீங்கள் பார்க்கின்ற ஜாதகத்திலோ லா என்று எழுதியிருந்தால் அதுதான் முதலாவது வீடு என்று, முதலாவது பாவம் என்று அழைக்கப்படுகிறது. அங்கே நிற்கின்ற கிரகங்களுக்கு தகுந்தார் போன்று நம் வாழ்க்கையிலே நாம் எதிர்கொள்கின்ற நல்லது கெட்டது நடக்கும். ஜென்மத்திலே, அதாவது லக்னத்திலே நிறைய கிரகங்கள் அது இருந்தால் என்ன விதமான குணம், அதற்கு என்ன விதமான பரிகாரம் என்பதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது ஜென்மத்திலே சனி இருந்தால் ஏதேனும் ஒரு வியாதியால் அவதிப்பட்டு கொண்டே இருக்க நேரிடும். தண்ணீரை கண்டாலும் ஒரு வகையான பயம் அவர்களுக்கு வரும். நெருப்பை கண்டால் இன்னொரு பயம் பிடிக்கும். வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயம் உண்டு. சொந்தக்காரர்களின் நெருங்கிய அன்புக்கு பாத்திரமாவார். பின்னர் அவர்களுடைய கோபத்திற்கும் ஆளாகலாம். குடும்ப பொறுப்பு நிறைய சுமக்க வேண்டியது இருக்கும். வார்த்தைகளிலே சரளம் இருக்காது. சோம்பேறித்தனம் என்பது கூடவே பிறந்திருக்கும். எதையும் மந்தத்தன்மையோடு அணுகுவார். இதற்கு உண்டான பரிகாரம் சுப்பிரமணிய எந்திரத்தை சிலர் அஷ்டகத்தையும் தினமும் பூஜையில் சொல்ல வேண்டும். சனீஸ்வரனுக்கு நீலோத்தம்ப பூ, நீல நிற பூ, நீல நிற புஷ்பத்தால் அஷ்டோத்திரம் அர்ச்சனை செய்வது நல்லது. திருநள்ளாறு கோயிலுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை சென்று அர்ச்சனை செய்து அந்த விபூதி குங்கும பிரசாதத்தை தினமும் நெற்றியில் இட்டுக் கொள்வது மிக அருமையான தோஷ பரிகாரமாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு சனிதோறும் சனி அன்றும் கோயில்களிலே இருக்கும் அந்த சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவது நன்று. ஜென்மத்திலே, அதாவது லக்னத்திலே ராகு இருந்தார் எப்பொழுது பார்த்தாலும் சலசலவு என்று பேசிக்கொண்டே இருப்பார். கூட பிறந்தவர்களும் சகோதரனை விட சகோதரிகள் அதிகமாக இருப்பார். பெண்களின் மூலம் துன்பங்கள் அதிகமாக பெற வேண்டியவர் என்பதால் பெண்களை கண்டாலே அதிகமாக பிடிக்காது. பெண்கள் முன்னேறுவதை காண சகிக்காதவர். சொந்தக்காரர்களை இவர் விரும்பி போனாலும் அவர்கள் இவரை சரியான முறையிலே மதிக்க மாட்டார். தண்ணீரை கண்டால் அளவு கடந்த பயம். சிலருக்கு நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் தொடர்ந்து தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கும். இதற்கு உரிய பரிகாரம் துர்கை செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் குங்கும அர்ச்சனை தவறாமல் செய்து கொண்டு வருவது நல்லது. ஸ்ரீ காளஹஸ்தி கோயிலுக்கு உள்ளே ஞானாம்பிகை அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து கொள்ளலாம். சௌந்தரிய லகரி என்ற சில தோத்திரங்களை தினமும் பாடுவது சிறந்த பரிகாரம். கோமேதகம் பதித்த கல் மோதிரத்தை அணிந்து கொள்வது, அதற்கு இணையாக ஜாதகத்தை ஜோதிடரிடம் காண்பித்து இது பொருத்தம்தானா, நல்ல பலனை தருமா என்று உண்மையான சிறந்த கல்லை வாங்கி அணிவது மிகவும் நல்லது. ஜென்மத்திலே கேது, அதாவது லக்கணத்திலேயே கேது இருந்தார் வார்த்தைகளில் இனிமை கலந்திருக்கார், எண்ணங்களில் விஷமம் இருக்கும், தெய்வ பக்திக்கு குறைவு இருக்கார். சுபகாரியத்தை பற்றி நினைக்கும் பொழுது பேசும் பொழுது அதற்கு எதிர்மறையாக எண்ணிக்கொண்டிருப்பார். எதிரிகளும் எதிர்ப்புகளும் இவருக்கு என்றென்றும் உண்டு. பெண்ணாக இருந்தால் ஆணை போல குணம் இருக்கும். நோய்கள் ஏதாவது ஒன்று தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மாணவர்களாக இருந்தால் நண்பர்கள் குறைவாகவே இருப்பார். இதற்கு உரிய பரிகாரம் பிள்ளையாருக்கு வெள்ளை ஏருக்கு மாலை வாங்கி தினமும் சாற்றி வருவது உத்தமம். அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்யலாம். நவ கிரகங்களில் கேதுவுக்கு மாத்திரம் இலுப்ப எண்ணெயில் ஏற்றி விளக்கு எரிய விட வேண்டும். மற்ற கிரகங்களுக்கு நல்லெண்ணெய் கொண்டு விளக்கேற்றி வரலாம். மகிஷாசூர வர்த்தினி ஸ்லோகம் செவ்வாய் வெள்ளியிலே சொல்லி வர அம்மனை வழிபட இந்த தோஷம் மட்டுப்படும் கட்டுப்படும் என்பதை அன்பர்கள் மனதிலே நிறுத்த வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது நம்முடைய கர்ம பலன்களுடைய மர்மங்கள் நமக்கே புரிந்து அதிலிருந்து முற்றிலும் விலகாவிட்டாலும் கூட தலைக்கு வந்தது தலை பாகையுடன் சென்றது என்ற பழமொழிக்கு இணங்க நாம் தப்பித்து விடலாம். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனுக்கான தலைப்பு 12 ஆண்டுகளுக்கு பின் ரிஷபத்தில் நிகழும் குரு செவ்வாய் சேர்க்கை. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்ட போகுது. வேத ஜோதிடத்திலே கிரகங்களின் ராசி மாற்றங்களும் கிரகங்களுடைய சேர்க்கையும் மனித வாழ்க்கையிலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் நட்பு கிரகங்களாக ஒன்றிணையும் பொழுது அதன் விளைவாக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையிலே தேவர்களின் குருவாக கருதப்படுகின்ற குரு பகவான் இவர் dhanusu மற்றும் மீன ராசியினுடைய அதிபதியாவார். மற்றும் இவர் ஆண்டிற்கு ஒரு முறை ராசியை மாற்றுவார். தற்பொழுது இந்த குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசியிலே நுழைந்து பயணித்து வருகிறார். இந்நிலையில் ஜூலை மாதத்தில் கிரகங்களின் தளபதி என்று கருதப்படும் செவ்வாய் ரிஷப ராசிக்குள் நுழைய உள்ளார். இதனால் குரு மற்றும் செவ்வாயின் சேர்க்கை 12 ஆண்டுகளுக்கு பின் ரிஷப ராசியில் உருவாக உள்ளது. இந்த சேர்க்கையின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த சேர்க்கையானது அதிர்ஷ்டமானதாக, நிதி நன்மைகளை தரக்கூடியதாக இருக்க போகிறது. இப்பொழுது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டிலே குரு செவ்வாய் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவார்கள். சமூகத்தில் புகழும் மதிப்பும் அதிகரிக்கும். தொழில் அதிபதிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். சிலர் புதிய வருமான ஆதாரங்களை பெற வாய்ப்பு உள்ளது. இதன் விளைவாக நிறைய பணத்தை சேமிக்க முடியும். இதனால் நிதி நிலையிலும் நல்ல உயர்வு ஏற்படும். அடுத்தது kadagam. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு 11வது வீட்டிலே குரு செவ்வாய் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் வருமானத்தில் பெரிய அளவிலே முன்னேற்றம் ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்களை பெறவும் வாய்ப்பு உள்ளது. திருமண வாழ்க்கையை பொறுத்த மாட்டில் வாழ்க்கை துணையுடன் உறவு வலுப்பெறும். புதிதாக திருமணமானவர்கள் குழந்தை பாக்கியத்தை பெற வாய்ப்பு உள்ளது. ஏற்கனவே முதலீடுகள் செய்திருந்தார் அதிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். அடுத்தது சிம்மராசி. சிம்ம ராசிக்கு 10வது வீட்டிலே குரு செவ்வாய் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களை பெறுவார். வேலை தேடி கொண்டிருப்பவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறுவார். பங்கு சந்தையில் நல்ல லாபம் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடம் மாற்றம் கிடைக்கலாம். தந்தையுடனான உறவு வலுவடை. காவல்துறை, இராணுவம், விளையாட்டுத்துறை தொடர்புடையவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற அந்த பாக்கியத்தை பெற்ற நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்றால் சிறிதளவும் சந்தேகம் கிடையாது. இருந்த போதிலும் கூட பொது கருத்து என்பது கோடான கோடி ஒரே ராசியை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு பொதுவான கருத்து. இதிலே தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க விரும்புபவர்கள் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதி, அதிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மற்றவருடன் பேசும் பொழுது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளில் நிதானம் தேவை. தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாய் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை தியானித்து வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவர்களும் பேசும் பொழுது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வார்த்தைகளில் நிதானம் தேவை. தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாய் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை தியானித்து வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். வெற்றிக்கு வித்திடும் நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். வெற்றிக்கு வித்திடும் நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதியவர்கள் நண்பர்களாவார். வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உற்சாகமான நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதியவர்கள் நண்பர்களாவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முதலீடு செய்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உற்சாகமான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் உடல் அசதி, மனசோர்வு வந்து நீங்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் அதிகரிக்கும். சிலர் உங்களை தாழ்த்தி பேசினாலும் அதற்காக கலங்காதீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் பணிபோர் வந்து நீங்கும். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் உடல் அசதி, மன சோர்வு வந்து நீங்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை தாழ்த்தி பேசினாலும் அதற்காக கலங்காதீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் பணிபோர் வந்து நீங்கும். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை அவ்வப்போது தவிர்ப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் அதிகாரியுடன் அளவுடன் பழகுங்கள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலையை அவ்வப்போது தவிர்ப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கன்னியார் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனத்தை இயக்கும் போது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். மகாலட்சுமியை வழிபட, கனகதாரா தோத்திரத்தை சொல்ல, சந்திராஷ்ட தின தீட்சினை கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒன்றும் செய்து விடாது, மன அமைதியை கொடுக்கும் என்பதை மனதிலே நிரப்பிக் கொள்ளுங்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அரசால் அனுகூலம் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார். தொட்டது துலங்கும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடை. பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்திலே சூட்சுமங்களை உணர்வு கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும்.
பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வேற்று மதத்தில் உதவுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். கனவுகள் நனவாகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர் வகையிலே சுப செலவுகள் ஏற்படும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர் வகையிலே சுப செலவுகள் ஏற்படும். மகாலட்சுமியினுடைய வழிபாடு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். முக்கிய முடிவு எடுக்க உகந்த நாள். செலவுகள் அதிகரிக்கும் என்றாலும் மகிழ்ச்சியான செலவாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். சகோதரர்கள் சில பிரச்சனைகள் ஏற்படுவதன் மூலம் மன வலி உண்டாகும். துர்க்கையை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளிலே வெற்றி பெறலாம். நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். முக்கிய முடிவு எடுக்க உகந்த நாள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும் என்றாலும் மகிழ்ச்சியான செலவாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும். அது மனவலியை உண்டாக்கும். துர்க்கையை வழிபடுவதன் மூலம் முயற்சிகளில் வெற்றி பெறலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டும். முக்கிய கோப்புகளை கையாளும் பொழுது அலட்சியம் வேண்டும். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டும்.
சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஏற்பீர்கள். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஏற்பீர்கள். புதுமை படைக்கின்ற நாளாக இது இருக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.